ஏதோ வாரிசு இருந்தால் அவங்க தப்பு செய்வாங்க, வாரிசே இல்லைன்னா நாங்கள் தப்பு செய்ய மாட்டோம்னு சொல்றது மக்களை ஏமாற்றுகிற செயல்.
அந்த இந்திரா காந்தி தான் பாகிஸ்தானியை ரெண்டாக பிரித்து ஒரு பக்கம் கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் பிரித்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி பாகிஸ்தான் காங்கிரஸ் மீது விருப்பம் வரும்? ஒரு ஏழை தாயின் மகன் ஒரு தேநீர் வியாபாரி என்றால் அரிசி அத்தியாவசிய உணவு தேவைகளுக்கெல்லாம் வந்து வரி போடுவாங்களா? அப்போ உங்களுடைய ஏழை தாயின் இந்த தேநீர் வியாபாரி வேஷம் கலையிலையா? ஏன் இந்த பிரைம் மினிஸ்டர் கேருக்கும் இந்த தேர்தல் பாண்டுக்கும் சீன நிறுவனங்கள் கொடுத்துருக்கு, பாகிஸ்தான் நிறுவனங்கள் கொடுத்துருக்க, அதுக்கு பதில் இல்லையே.
எதுக்காக பாகிஸ்தானை சொல்றீங்க? அதை வெளியே சொல்ல மாட்டார். ஆக என்ன சொல்லியாவது மதத்தை சொல்லியாவது நம்ம இந்த தடவை ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற அதனால சொன்ன பரிதாபகரமான நிலை. அந்த எலக்டோரல் பாண்ட்ல சில திருத்தங்களை செய்து மீண்டும் கொண்டு வருவோம்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாருல, தீர்ப்பை நாங்க மாத்துற வகையில திருத்தங்களை கொண்டு வந்து மீண்டும் அமல்படுத்தணும்னு சொல்றீங்களே, நீட்டுக்கு அவங்க என்ன சொல்றாங்க இன்னைக்கு வரைக்கும்? இல்ல இல்ல அது நீதிமன்றமே சொன்னது. ஏன் உங்களால சட்டத்தை திருத்த முடியாதா? மக்களை ஏமாத்துற வேலை. மனுவை திரும்ப பெறப்பட்ட பிறகு அதே அர்த்தத்தை எதிர்பார்த்து அதே கோரிக்கையை வேறு வகையில கொண்டாந்து திணிக்கிறீங்கன்னு சொல்கிற அளவுக்கு மோசடித்தனமான முயற்சி தான் இது. யாருக்காக செய்றீங்க? அப்ப எனக்கு குழந்தை இல்லை குடும்பம் இல்லைன்னு சொல்றதுக்கும் இந்த மோசடிக்கு என்ன சம்பந்தம் சொல்றேன்? ஜெயக்குமார் கம்யூனிஸ்டுக்காரர் இல்ல, அவர் அதிமுககாரர் தான். இவ்வளவு வலுவாக எதிர்க்கணும் எதிர்க்கிறாங்களேன்னு சொல்ற நீங்க இந்த கண்டென்ட் ஏன் எடப்பாடி பழனிசாமி இருந்து வரமாட்டேது? என்னுடைய கேள்வி அதுதான்.
ஒரு கவர்னராக இருந்து ஒரு தமிழ்நாட்டை விட்டு போகிற போது ஒரு நன்மதிப்பை பெற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு கிஞ்சித்தும் இல்லை. அப்படி எடுத்துக்கலாமா? Black and white YouTube channel அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்து வேகமாக போயிட்டே இருக்கார். இந்து முஸ்லீம் பிரச்சனையை வச்சு அதை கொஞ்சம் கூட அவர் நிறுத்தலை. அதுக்கு அடுத்து ஒரு கட்டத்தில் திரும்ப திரும்ப காங்கிரஸ் என்ன சொல்கிறாருன்னா, வாரிசுகள், மன்னரின் வாரிசுகள், அரச வாரிசுகள் இந்த நாட்டின் பிரதமராகுவதை அல்லது மாநில முதல்வரை தடுத்து விட்டேன், ஒரு தேநீர் வியாபாரி இந்த வாரிசுகள் பிரதமராவதையும் மாநில முதல்வராகவும் தடுத்து விட்டேன் என்று சொல்கிறார். உண்மையிலே ஒரு தேநீர் வியாபாரி என்றால் எதை தடுத்திருக்கணும்?
ஒயிட் காலர் கிரைம்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற அடித்தட்டு மக்களுக்கு புரியாத, தெரியாத அல்லது அவர்களை நேரில் பாதிக்காத பல குற்றங்கள் இந்த கடந்த 10 ஆண்டுகள் நடக்குது. குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளில் பிஜேபி அரசு நடக்குது. எனக்கு பிள்ளையே இல்லை அப்படின்லாம் சொல்கிறார், எனக்கு குடும்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இது ஒரு தகுதியோ அல்லது தகுதி குறைவோ அல்ல. குடும்பம் இருக்கோ இல்லையோ, ஒரு தலைவர், ஒரு நாட்டை ஆள்கிறவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி அந்த இயக்கத்தை அந்த நாட்டை வழிநடத்திட்டு போகிறாருன்னு தான் கேரக்டரை அவங்களுடைய இயல்பை தான் பார்ப்பாங்களே தவிர அவங்களுக்கு குடும்பம் இருக்கா குழந்தைகள் இருக்காலாம் யாரும் பார்க்கறதில்ல. கலைஞருக்கு குழந்தைகளுக்கு அதாவது அவரே சொல்லிக் கொள்கிற அளவுக்கு எனக்கு நிறைய குழந்தைகள் இருக்குன்னு சொல்கிறார். ஜெயலலிதாவுக்கு குழந்தையே இல்லை. இந்த இரண்டு பேருமே வெவ்வேறு விஷயங்கள்ல வெவ்வேறு காலகட்டங்களில் புகழ் பெற்றவர்கள், பேர் வாங்கினவங்க, மக்களால் மதிக்கப்பட்டவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
எம்ஜிஆருக்கும் வாரிசு இல்லையே, நேரடி வாரிசு இல்லையா?
ஆமாம், எம்ஜிஆரையும் சேர்க்கலாம், காமராஜரையும் சேர்க்கலாம். நம்ம இந்த லேட்டஸ்ட்டாக எடுத்துக்கிட்டால் கூட சொல்கிறேன், சமகால கடந்த 30 ஆண்டுகள் அரசியல் ஜெயலலிதா வெர்சஸ் கலைஞர் தாங்கிற போது இந்த ரெண்டு பேருமே மக்கள் தோற்கடிச்சிருக்கிறாங்க, ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க, மதிச்சிருக்கிறாங்க. எங்கே உட்கார வைக்கணுமோ உட்கார வச்சிருக்காங்க, எங்கே கீழே போட்டணுமோ போட்டிருக்காங்க. ஸோ அந்த குடும்பத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏதோ வாரிசு இருந்தால் அவங்க தப்பு செய்வாங்க, வாரிசே இல்லைன்னா நாங்கள் தப்பு செய்ய மாட்டோம்னு சொல்றது மக்களை ஏமாற்றுகிற செயல். பொதுவாக இந்த பிரச்சாரத்தில் பல நேரங்களில் அபத்தங்களை நிறைய பேசுகிறாங்க. 400 இடங்களுக்கு மேலே ஜெயிப்போன்னு சொல்கிற பிஜேபியினுடைய பாடி லாங்குவேஜ் இது அல்ல. அவருடைய ஓரல் லாங்குவேஜும் நம்ம ஆச்சரியப்படுத்துது, அதிர்ச்சி அடைய வைக்குது. வளர்ச்சி, இந்த நாட்டுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்லாம் பேசுகிற விஷயங்கள் எதுவுமே சுத்தமாகவே இல்லாமல் போயிடுச்சு. டக்குன்னு இப்போ எதிர்பார்த்த மாதிரியே பாகிஸ்தானை கொண்டாந்து வர்றாரு. ராகுல் காந்தி பிரதமராக பாகிஸ்தான் விரும்புகிறது, ப்ரே பண்ணுது அப்படிங்கிறார். தாலியை பறிக்க பார்க்கிறார்கள் அப்படிங்கிறாரு. எங்க இப்போ 10 வருஷமா நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க, எந்த தாலியை எத்தனை பேர் பறிச்சாங்க? இல்லை அவங்க மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற மாநிலங்களில் எத்தனை குடும்பத்து பெண்கள் தங்கள் தாலியை பறி கொடுத்தாங்க? இதெல்லாம் அர்த்தமற்ற வார்த்தை.
இல்லை இல்லை.
இன்னொன்று, சில தொகுதிகளை குறிப்பிட்டு இந்த தொகுதியெல்லாம் இவங்க சொத்தா நினைக்கிறேன். இப்போ நீங்க ஏன் வாரணாசியிலே போட்டிடுறீங்க, அவர் ஏன் காந்தி நகர்லேயே போட்டிடுறாரு? அவங்க அவங்களுக்கு செட் ஆகிருக்கிற தொகுதி, அந்த தொகுதிக்கு மோடி நிறைய செஞ்சிருக்கிறார். அதை கிளைம் பண்றதுக்கு, அதை நிற்கிறதுக்கு தகுதி, கூடுதல் தகுதியும் உரிமையும் மோடிக்கு இருக்கு. இதே தான் அந்த அவர் குறிப்பிட்டிருக்கிற அத்தனை தொகுதிகளுக்கும் பொருந்தும். இந்திரா காலத்துல இருந்து ரேபரேலி அந்த குடும்பத்துக்கு வந்து நிற்கிறாங்க. மக்கள் ஏற்றுக்கொள்கிற ஒரு விஷயத்தை ஒரு தனிநபர் தடுக்க முடியாது. தடுக்க நினைத்தால் அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
இப்போ பாகிஸ்தான் வந்து பிரதமராக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி விரும்புகிறது, ப்ரே பண்ணுகிறதுன்னு பேசினார். உண்மையிலே காங்கிரஸ் தான் 2 முறை பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தது ஒன்று. ரெண்டாவது ஒரு முறை நேரு, இன்னொரு முறை இந்திரா காந்தி. அந்த இந்திரா காந்தி தான் பாகிஸ்தானியை ரெண்டாக பிரித்து ஒரு பக்கம் கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் பிரித்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி பாகிஸ்தான் காங்கிரஸ் மீது விருப்பம் வரும்?
இல்லை, இதை நாம விளக்கம் சொல்றதுக்கு முன்னாடி மக்களே அதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அது ஒரு இடது கையால் புறந்தள்ளிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவருடைய கூக்குரல்களை இனிமேலும் மக்கள் நம்ப தயாரா இல்லை. அதனாலதான் ஒரு வெவ்வேறு வடிவங்கள் அந்த தாக்குதல்களை மாத்திக்கிட்டே போறார். நீங்க ராகுல் காந்திக்கு ஒண்ணுமே தெரியாது, காங்கிரஸ் 50 இடம் கூட கிடைக்காது அப்படின்லாம் சொன்னவங்க, அவங்க பிரச்சாரத்தில் இருக்க முரண்பாட்டுக்காக சொல்றேன், 50 இடம் கூட கிடைக்க வாய்ப்பில்லாத காங்கிரஸ் அல்லது அந்த இந்தியா கூட்டணி வருஷத்துக்கு ஒரு பிரதமரை தேர்ந்தெடுப்பார்கள். நான் மக்களே உஷாரா இருங்க, அது ஸ்டெபிலிட்டி இருக்காது, நிலைத்த தன்மை இருக்காது, நாடு வளர்ச்சியை நோக்கி போகாது. சார், 50 சீட்டு கிடைக்கிற காங்கிரஸ் எப்படி வருஷத்துக்கு ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியும்? முரண்பாடு புரியுதா? ஸோ அவங்களுக்குள்ளேயே அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடாக தான் இந்த பிரச்சாரத்தை பூரா பார்க்குறேனே தவிர ஒரு வகையில் பரிதாபமாகவும் இருக்குது. ஏன்னா தன்னுடைய பேச்சாலேயே ஒட்டுமொத்த தேசத்தை கவர்ந்தவர் மோடி. 2014 அவர் உள்ள தேசிய அரசியலுக்கு வர்ற போதிலிருந்து நான் கவனிச்சுட்டு சொல்றேன். குஜராத்தில் இருக்கிற போது மாறி மாறி பேசினா விமர்சனங்களை செஞ்சுச்சார், தொடர்ந்து ஜெயிச்சார், அது வேற. இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வர ஒரு கேரக்டர் 14ல இருந்து குறைஞ்சபட்சம் 19 வரைக்கும் பேசின பேச்சுக்கும் கடந்த 2-3 ஆண்டுகளாக, குறிப்பாக கடந்த 2-3 மாதங்களாக பேசுகிற பேச்சை பார்த்தா பரிதாபமாக இருக்குது. அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டாமோன்னு தோணுது எனக்கு.
இல்லை, ஒரு 10 ஆண்டு கால பேச்சுமே அப்படி தான் நான் பார்க்குறேன். அதாவது ஒரு முறை பிரதமர் மன்மோகன் சிங் சொன்னார் நாடாளுமன்ற கூட்டத்தில், என்னுடைய மனைவி கூட குறிப்பிட்டார் கேஸ் விலை உயர்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு, ஆனால் என்னால் விலை குறைக்க முடியலன்னு அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் இவர் ஒரு ஏழை தாயின் மகன், தேநீர் வியாபாரிங்கிறாரு. அவர் என்ன பண்ணோம்? அரச குடும்பம் வர்றது தடுப்பது என்றால் நீங்கள் கேஸ் விலை 400 ரூபாய் இருந்தது 1000 ரூபாய் ஆக்கிட்டீங்க, இப்போ தான் 800 ரூபாய் ஆக்கியிருக்கார் ஒன்று. அப்புறம் அரிசி விலைக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க, சாப்பிட்ற இட்லி தோசைக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க. ஒரு ஏழை தாயின் மகன் ஒரு தேநீர் வியாபாரி என்றால் அரிசி அத்தியாவசிய உணவு தேவைகளுக்கெல்லாம் வந்து வரி போடுவாங்களா? அப்போ உங்களுடைய ஏழை தாயின் இந்த தேநீர் வியாபாரி வேஷம் கலையிலையா?
ஒரு கொச்சையான விமர்சனமாக, பதிலடி விமர்சனமாக அதே கிராமத்து ஜனங்கள் ஓரளவு அரசியலை கவனிக்கிற மக்கள்கிட்ட வர விமர்சனம் என்ன தெரியுமா? உங்களுக்கு குடும்பம்னு ஒன்று இருந்திருந்தால் தான் இந்த கஷ்டம் புரியணும். இது ஏதோ அவரை கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறதை எடுத்துக்கூடாது. குடும்பம் இருந்தால் அது என்னையெல்லாம் தேவைப்படும், எதையெல்லாம் சந்திக்கும், எந்த கஷ்டங்களுக்கு அது தள்ளாடும் அல்லாடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வர்ற வார்த்தைங்க இது. அதில் ஓரளவு நியாயம் இருக்குது. இன்னொன்று, இந்த ஏழை தாயின் மகன், டீ விற்கிறவன், எனக்கு குடும்பம் கிடையாது, குட்டி கிடையாது, இப்படியெல்லாம் சொல்லிட்டு அதானிங்கிற பேரை பற்றி யார் எடுத்தாலும் ஓடோடி போய் தடுக்கிறார்ல, அதுக்கு என்ன சார் அர்த்தம் சொல்லுங்க? மகுவா மொய்த்ரா எம்பி பதவி பறிச்சாங்களே, எதுக்காக? அதானியை பற்றி கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டனுடைய பின்னணி என்ன இங்கே போறாங்க. ஏன் அதானியை பற்றி யாருமே கேள்வி கேட்கக்கூடாதா? இதைத்தான் நான் ஒயிட் காலர் கிரைம்னு சொன்னேன் நான். இது மாதிரி எத்தனையோ நடக்குது. அவரை பற்றி எது நடந்தாலும் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டவங்களை சிறையில் போடணும். ஷேர் மார்க்கெட் உட்பட செபி உட்பட அவருக்கு எல்லாமே உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை எந்த வகையில் சேர்க்கறது? நான் சொல்ல, அடித்தட்டு மக்களை பாதிக்காத ஒயிட் காலர் கிரைம் இது. ஆயிரக்கணக்கான கோடி, பல பல மடங்கு கோடி அதிகமான ஊழல் இது. யார் பதில் சொல்லுவா? இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கணுங்கிறதுக்காக தான் விமர்சனங்களை வைக்கிறார். பரிதாபமா இருக்குன்னு நான் சொன்னேன். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நாட்டினுடைய உயர்ந்த பொறுப்பு அரசியலமைப்பு சட்டப்படி பிரதமர் பதவிங்கிறது. இளைய தலைமுறையினர், வருங்கால புதிய தலைமுறையினர் எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்கணும். ஒரு பிரதமர் இப்படி இருந்தார், இப்படி நடந்துக்கிட்டார்னு அவங்க கவனிப்பாங்க. குறைஞ்சபட்சம் நேர்மை இல்லைங்கிறது மட்டும் இல்லை, பொய் பேசுறார். அந்த உங்களுடைய சொத்துக்களை எல்லாம், நாட்டினுடைய வளங்களை எல்லாம் எடுத்து யாருக்கு கொடுக்க போறாங்க தெரியுமா? அதிக பிள்ளையுடைய குடும்பங்களுக்கு, முஸ்லீம்களுக்கு கொடுக்க போறாங்கன்னு மறைமுகமா சொன்னார்ல. அந்த வார்த்தை காங்கிரஸ் சொன்ன வார்த்தை, மன்மோகன் சிங்கே சொன்னார்னு சொன்னார்ல. பிஎம்ஓ ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது. அவருக்கு ஆஃபீஸ் பிஎம்ஓ தான். பிரதமர் யாரோ அவருடைய அலுவலகம் தனி செக்ரட்டரியேட் மாதிரியே இயங்கும். இன்னைக்கும் மன்மோகன் பிரதமராக இருந்தபோது பேசிய பேச்சு இன்னைக்கு அவருடைய ரெக்கார்டில் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு? இந்த நாட்டினுடைய வளங்கள், அதாவது பயனற்று இருக்கிறதையோ இல்லை இன்னும் செழுமைப்படுத்தி பன்மைப்படுத்தி எடுத்து அந்த சொத்துக்களை எல்லாம் யாரு கொடுக்கணும்னு ஒரு 5-6 பேர் பட்டியல் போடுறாரு. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பெண்கள், குழந்தைகள், சிறுபான்மையினர்னு எல்லாத்தையும் வரிசையாக சொல்லிட்டு வர்றார் மன்மோகன். இதை சொன்ன உடனே அந்த அடுத்த நாளே மீடியாக்களில் வேற மாதிரி தெரிச்சு வந்த உடனே இல்லை இல்லை பேசுனது இதுதான் வீடியோ ஆடியோவோட ப்ரெஸ் ரிலீஸும் கொடுத்துட்டாங்க. அந்த ரெக்கார்டு இன்னைக்கு மோடியினுடைய ஆஃபீஸ்லேயே இருக்கு. அதை எடுத்து கையில வச்சுக்கிட்டும் பார்த்த பிறகும் கூட மீதி 5 வார்த்தையை தவிர்த்துட்டு மறைச்சிட்டு குறிப்பிட்டு மைனாரிட்டி மட்டுமா சொல்லி அந்த போலரைசேஷன் பண்ண முடியுமான்னு ஒரு முயற்சி இது. பாகிஸ்தான் ஏன் சொல்றீங்க? ஏன் சைனாவை சொல்லுங்களேன்.
ஒரு வகையில நியாயமும் கூட. சைனாவோட கொஞ்சம் நெருக்கமா இருந்தார் ராகுல். காங்கிரஸ் எல்லாம் நிதியை வாங்கினாங்கல்லாம் இதே பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். சில விஷயங்கள் அதில் உண்மை இருக்கு. ஏன் சைனாவை சொல்ல மாட்டீங்க?
ஏன் இந்த பிரைம் மினிஸ்டர் கேருக்கும் இந்த தேர்தல் பாண்டுக்கும் சீன நிறுவனங்கள் கொடுத்துருக்கு, பாகிஸ்தான் நிறுவனங்கள் கொடுத்துருக்க, அதுக்கு பதில் இல்லையே.
எதுக்காக பாகிஸ்தானை சொல்றீங்க? அதை வெளியே சொல்ல மாட்டார். ஆக என்ன சொல்லியாவது மதத்தை சொல்லியாவது நம்ம இந்த தடவை ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற அதனால சொன்ன பரிதாபகரமான நிலை. ஏன்னா நான் பார்த்த அவர் முதல் முறையாக தேசிய அரசுக்கு வந்தபோது நான் ஒரு பத்திரிகையாளர், நம்மளும் ஒரு பார்வை பார்ப்போம்ல, அந்த மோடிக்கு இந்த மோடிக்கு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. என்ன செஞ்சாவது நம்ம கரையேறணுமேங்கிற அந்த பதட்டம் தெரியுது. அதுல நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் காணாம போயிடுச்சு.
இல்லை, அவர் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறார். குஜராத்தில் 2001 ஆட்சிக்கு வந்தேன். இந்த 10 ஆண்டு கால பிரதமர், அந்த குஜராத்தில் 13 ஆண்டு கால முதலமைச்சர் பதவி, கிட்டத்தட்ட 24 ஆண்டுகளாக நான் பதவியில் இருக்கிறேன். ஆனால் என் மீது ஒரு சின்ன ஊழல் கறை கூட இல்லைங்கிறார்.
சொந்தமா வாகனங்கள் கூட இல்லைங்கிறாரு.
ஆமாம்,
அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. உங்க பேர்ல தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்க மேல இல்லைன்னா அதானி பத்தி பேசினா எதுக்காக பதட்டப்படுறீங்க? வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ஒரு கம்பெனிக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள போறான், உள்ள என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேதே. ஏன் அங்கே கைப்பற்றப்பட்ட பணம் எவ்வளோ, எங்க போகுது, யாருக்கு, அந்த கட்ட பஞ்சாயத்து நடக்குதா, அது அரசுக்கு, அது கஜானாவுக்கு தான் வருதா, யாருக்காவது எந்த ஒரு விஷயத்திலேயாவது பிரஸ் ரிலீஸ்ல சொல்லியிருக்கிறாங்களா? வழக்கு முடியும் போதான் சொல்லியிருக்கிறாங்களா? வழக்கு முடிஞ்சு நிரூபிக்க தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டது 2% கூட இல்லை. 98% வழக்குகள் நடக்கிறது இல்லை, ஜெயிச்சிடுறாங்க, விடுதலை ஆயிடுறாங்க, அந்த வழக்கே நிற்கிறது இல்லை. அப்ப ரெய்டு ரெய்டுன்னு போய் இத்தனாயிரம் கோடி கைப்பற்ற, இத்தனை நூறு கோடி கைப்பற்ற, அந்த பணம் எல்லாம் எங்க? அதனால சொன்னேன் இது பகல் கொள்ளைன்னு சொன்னேன். எலக்டோரல் பாண்ட் அதனுடைய உச்சம். இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி வாய் திறக்க மாட்டார். ஆனா என்ன ஒரு பிளான் பண்றாங்க? ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த எலக்டோரல் பாண்ட்ல சில திருத்தங்களை செய்து மீண்டும் கொண்டு வருவோம்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாருல. அதாவது உச்ச நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட, இது செல்லாது என்று சொல்லப்பட்டு இறுதி முடிவை சொன்ன ஒரு தீர்ப்பை நாங்க மாத்துற வகையில திருத்தங்களை கொண்டு வந்து மீண்டும் அமல்படுத்தணும்னு சொல்றீங்களே. நீட்டுக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க இன்னைக்கு வரைக்கும்? இல்ல இல்ல அது நீதிமன்றமே சொன்னது, ஏன் உங்களால சட்டத்தை திருத்த முடியாதா? மக்களை ஏமாத்துற வேலை. அப்ப தங்களுக்கு வேணும்னா அவங்க எப்படி பாக்குறாங்க? வேணான்னு கொள்கை முடிவோ அல்லது தங்களுடைய ரத்தத்தில் ஊறிய அந்த உணர்வின் அடிப்படையில நீட்டு வரக்கூடாதுன்னா அது எப்படியாவது கொண்டு வந்துடணும்னா அதுக்கு என்ன செய்யணும்? இது என்ன சார் பாக்குறது? அதனால சொன்னேன் நேர்மை இல்லைன்னு நான் சொன்னேன். இதெல்லாம் சமீபத்திய உதாரணங்கள், இந்த ரெண்டு உதாரணம்.
இப்போ இந்த 2G விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்லிருச்சு. மன்மோகன் சிங் காலத்திலே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பேசிஸில் கொடுத்து தவறு, நீங்கள் ஏலம் தான் விட்டுருக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமா
இப்போ சைலண்ட்டாக இவங்க போய் தேர்தல் நேரத்தில் ஒரு தன்னிச்சையாக ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று திரும்ப போய் போடுறாங்க. எந்த திட்டத்தை நீங்கள் குறை சொல்லி கேலி செய்து போன மார்ச் மாதம் அப்பீல் போடுறாங்க 2G கேஸில்.
ஆமா ஆமா
ஆராசா கனிமொழி உள்ளிட்டோர் விடுதலை எதிர்த்து அப்பீல் போய் மே 20ஆம் தேதி விசாரணை டே பை டே தொடங்க போகுது.
நடக்க போகுது.
நீங்கள் அப்பீலும் போறீங்க, ஆனால் இன்னொரு சுப்ரீம் கோர்ட்டில் போய் விளக்கம் கேட்டு ஒரு தனியாக ஒரு தீர்ப்பு கேட்குறீங்க. அந்த தீர்ப்பு விளக்கம்னு சொல்கிறீங்க. என்ன கேட்குறீங்க?
நாங்கள் நாட்டின் ஒரு அவசர காலத்தில், ஒரு பேரிடர் காலத்தில் இந்த மாதிரி ஏலம் விடாமல் நாங்கள் தன்னிச்சையாக கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. இதே சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்காக சொல்கிறேன். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அவருடைய முன்னாள் அமைச்சர் எம்பி ஆனந்த்குமார் ஹெக்டே சொல்கிறாரு, 400 இடங்கள் வந்தால்தான் நாங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு மீறி தானே செய்கிறாங்க.
இல்லை, ரெண்டாவது விஷயத்தை முதல்ல சொல்லிடுறேன். அது அனந்தகுமார் ஹெக்டேவோட கொஞ்சம் அதிகாரம் படைத்த முடிவுகளை எடுக்கிற இடத்துல இருக்கிற அமித்ஷா சொன்னதை நம்ம மதிச்சு எடுத்துக்கலாம். நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஜெயிக்கிற வரைக்கும் அந்த வார்த்தையை சொல்கிறாங்களா, அதுக்கப்புறம் பண்ணுறாங்களான்னு தெரியல, அது அப்புறம் பார்த்துக்கலாம். 2G விவகாரத்தில் நீங்களே சொன்ன மாதிரி இந்த அரசே சில நேரங்களில் மௌனமாக இருந்து அல்லது கொஞ்சம் தாமதப்படுத்தியோ கூட டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தினசரி நடக்க போகுது. அதில் அந்த உச்சநீதிமன்ற பதிவாளர் சொல்லியிருக்கிறார், இன்னைக்கு உங்க மத்திய அரசு கொடுத்த மனுவை பார்த்துட்டு இது ஒரு மோசடியான குறுக்கு வழி முயற்சின்னு சொல்கிறார். இதை பண்ணியாவது யாருக்காவது சலுகை காட்டணும், சில நிறுவனங்களுக்கு சில நபர்களுக்கு அவசர காலத்தில் கொடுக்கறதுக்கு அப்படின்னு. இந்த சில நிறுவனம் ஏது, சில நபர்கள் யார், அந்த மனுவில் கிடையாது. இன்னொன்று, அந்த தீர்ப்பு வந்த உடனே அப்பவே மன்மோகன் சிங் அரசு என்ன பண்ணாங்க, பதட்டத்திலேயோ சில தவறுகளை தொடர்வதற்கோ அல்லது மறைப்பதற்கோ ரெவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க, மறுசீராய்வு பண்ணுங்க அப்படின்னு போட்டு அது ஒரு அதை டிஸ்கஷனுக்கு எடுத்துக்கிற முன்னாடி வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன்னா அதில் இருக்கிற பின்விளைவுகள் தெரியும், ஒட்டு மொத்தமாக அது நிறைய ஒரு விமர்சனங்களை சந்திக்கும் தெரிஞ்சு வாங்கிட்டாங்க. மனுவை திரும்ப பெறப்பட்ட பிறகு அதே அர்த்தத்தை எதிர்பார்த்து அதே கோரிக்கையை வேறு வகையில கொண்டாந்து திணிக்கிறீங்கன்னு சொல்கிற அளவுக்கு மோசடித்தனமான முயற்சி தான் இது. யாருக்காக செய்றீங்க? அப்ப எனக்கு குழந்தை இல்லை, குடும்பம் இல்லைன்னு சொல்றதுக்கும் இந்த மோசடிக்கு என்ன சம்பந்தம் சொல்றேன். இப்ப புரியுதுங்களா?
அப்போ இல்லை என் மீது ஊழல் கறை இல்லைன்னு சொல்வதற்கும் என்ன வித்தியாசம்?
குடும்பம் இருக்கிறதுக்கும் அதைத்தான் சொல்றேன் நான். இது மக்களை ஏமாற்றுகிற வேலை. இப்ப நான் சொல்றேனே, படிச்ச மக்கள், படிச்சவன்னா PhD படிக்கணும்னு அவசியம் இல்லை. மொபைல்ல ஒரு மெசேஜ் வந்தா தமிழ்லையோ லோக்கல் லாங்குவேஜ்லயோ குறைஞ்சபட்ச ஆங்கில அறிவு உள்ள எவர் ஒருவரும், எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு 70-80 கோடி பேர் அந்த நாலேஜ் உள்ளவங்க இருக்காங்கல்ல, அரை மணி நேரம் சிந்திச்சு பார்த்தாங்கன்னா பிஜேபி வர்ற தேர்தலில் வெற்றி பெறுவது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏன்னா அத்தனை தவறுகளை செய்யறாங்க. பல யோக்கியமற்ற செயல்களை தொடங்கி வச்சது காங்கிரஸ் தான் நான் தொடர்ந்து சொல்றேன். அந்த காங்கிரஸை செய்ய தயங்குகிற பல வேலைகளை பட்ட பகல்ல எதை பத்தி கவலைப்படாம செய்கிற கட்சியா இன்னைக்கு பிஜேபி மாறிடுச்சு. எ பார்ட்டி வித் டிஃபரன்ஸ், வித்தியாசமான கட்சின்னு சொல்லிட்டு வந்தவங்க இன்னைக்கு எதை பத்தியுமே கவலைப்படாம, அது மக்களை நசுக்குவதாகட்டும் சரி, எதிர்கட்சிகளை நசுக்குவதாகட்டும் சரி, பட்ட பகல்ல அதை எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு முழு வேகத்தில் அமல்படுத்துகிற கிட்டத்தட்ட சர்வாதிகார ஆட்சி மனநிலையை நோக்கி அவங்க போயிட்டாங்க. அதனாலதான் சொல்றேன், அந்த சர்வாதிகாரத்தை தொடரணும் அல்லது மிஸ் ஆனா என்ன அப்படிங்கிற அந்த பதட்டம் அவங்களுடைய பாடி லாங்குவேஜ்ல தெரியுதுங்கிறதா நமக்கு தெரியுது. இத்தனை பொய்கள், இத்தனை விமர்சனங்கள், முரண்பட்ட பேச்சுக்கள், இதுக்கெல்லாம் காரணம் அதுதானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
இந்த நீட் விவகாரம் சொன்னீங்க, அதாவது எதை சொன்னாலும் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லப்பட்ட விஷயம், அதை மாற்ற முடியாதுன்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கார் நேற்று நீட் தேர்வுக்காக. அதாவது நீட் தேர்வு எழுதும் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து இருக்கிறது, அப்போது மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதில் ஒரு வார்த்தை சொல்கிறார், இது வந்து இரு மடங்காக உயர்த்திய மருத்துவக் கல்லூரி அமைப்புகள் வசதிகளை உயர்த்தியது எங்கள் பிரதமர் தான் அப்படின்னு அவர் கிளைம் பண்ணிக்கிறார். இது வந்து ஒவ்வொரு ஆண்டு காலத்திலும் ஒவ்வொரு திட்டங்கள் வகுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கணும்னு சொல்லி காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே திட்டம் தீட்டப்பட்டது. ஆனால் இவர் சொல்லிக்கிறார். அதனால் இதன் மூலம் தமிழ்நாட்டில் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பில்லை, எனவே நீட் தேர்வு விவகாரத்தில் ஒரு போலியான பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு வேற மாதிரி பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்.
இல்லை, அப்படி இல்லை, இதில் யதார்த்தம் இல்லை. என்னன்னு கேட்டால், ஒரு விஷயம் நம்ம வேண்டான்னு சொல்கிறோம், வேண்டான்றதை சொல்லி கவர்மெண்ட் ஏற்றுக்கிட்டு அதை அமல்படுத்துகிற வரைக்கும் ஒன்று அந்த போராட்டம் தொடரும், அல்லது அந்த திட்டம் தொடர்ந்து அமலில் இருந்தால் அந்த திட்டத்துக்கு உட்பட்டு பொதுமக்கள் நடந்துக்கணும். சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டில் அதுதான் யதார்த்தம். கவர்னர் பதவியே வேணாங்கிறது திமுகவுடைய கொள்கை. ஆனால் ஒரு தேநீர் விருந்து கொடுக்குற போதோ இல்லை அமைச்சரவை மாற்றத்தின் போதோ தானே ஒரு பதவி பிரமாணமோ ஏதோ செய்கிற போதோ முதலமைச்சர் போகாமல் இருக்கிறாரா? அந்த கவர்னரை மதிக்காமல் இருக்கிறாங்களா? வரவேற்க வேண்டாம்னு எந்த கலெக்டருக்காவது லோக்கல் மந்திரிகளுக்கு சொல்லியிருக்கிறாரா? இல்லை. கவர்னர் பதவி வேண்டாங்கிற எங்களுடைய கொள்கை. ஆனால் இருக்கிற வரைக்கும் கவர்னரை மதிக்கணும். நீட் தேர்வு வேணாங்கிறத சொல்லி 50 லட்சத்துன்னு இலக்கு வச்சு கிட்டத்தட்ட 1 கோடி பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் பெற்றோர்கள் இருப்பாங்க. அந்த பெற்றோர்களை தங்கள் பிள்ளைகளுக்கு இந்த வருஷம் நீட் தேர்வுக்கு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இருக்கிற வரைக்கும் அதன் வழியில தான் போயாகணும். அப்படி போறதுல இருக்கிற சிக்கல்களை சொல்லி தான் அதை எங்களுக்கு வேண்டான்னு சொல்றோம். 3 மடங்கு கூட உயரும், நான் அதை மறுக்கவே இல்லை. ஆனால் வேண்டாங்கிற கோரிக்கையில் இருக்கிற நியாயத்தை அதுக்காக புறந்தள்ளிட முடியாது. அது அமல்ல இருக்கிற வரைக்கும் பெற்றோர்கள் போய் தான் செய்வாங்க. இன்னைக்கு பேப்பர் எடுத்து பாருங்க, நேற்று எக்ஸாம் எழுதிட்டு பிள்ளைங்க அந்த ரூமுக்குள்ள போயிட்டாங்க. அவர்களை அழைத்து வந்த பெற்றோர்கள் மரத்தடியில காத்திருக்கிறாங்க. 2 தரப்பு பெற்றோர்கள் மோதிக்கிட்டாங்க. ஒருத்தர் வேணுங்கிறா, ஒரு குரூப் வேணாங்கிறாங்க.
நம்ம வாக்கு பெரும் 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 வாக்குவாதம்.
ரெண்டுலையுமே நியாயம் இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லல. ஒரு முடிவு எடுங்க, அதில் ஆவரேஜ் பண்ணி எதுல அதிக பாதிப்பு இருக்கோ அதை நீக்குங்கன்றது தான் நம்முடைய கோரிக்கையா இருக்கு. எண்ணிக்கை அதிகமாயிடுச்சுங்கிறதுக்காக அதை நியாயப்படுத்த முடியாது.
மாநில அரசு எப்படி வந்து கடுமையாக வந்து பாஜக எதிர்க்கிறது அப்படின்ற ஒரு விவகாரத்தில் திமுக தான் அட்வான்டேஜாகவே இருக்கும். ஆனால் இப்போது கூட்டணி பிரிந்த பிறகும் ஏதோ ஒரு கள்ள உருவு வைத்திருப்பதாகவே திமுக அதிமுக மீது தொடர்ந்து குற்றச்சாட்டு வைத்திருக்கிறது. ஆனால் நேற்று முன்தினம் வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுக சார்பில் பேசுகிற கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதாவது பாஜகவுடன் எந்த நிலையிலும் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்து விட்டார். இந்த தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி இல்லை. அதற்கு வலு சேர்க்கிற மாதிரி பிரதமர் என்பவர் எல்லோருக்கும் பொதுவான நபர். அவர் மதத்தால் பிளவுபடுத்தி இந்துக்களை வாக்குகளை பெற நினைப்பது கண்டிக்கத்தக்கது. ஆங்கிலேயர்கள் தான் நம்ம வந்து பிரித்து ஓட்டுகளை வாங்கினார்கள் அல்லது ஆட்சி செய்தார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், அவர்களை பிரித்தாளும் சூழ்ச்சியில் ஒரு பிரதமர் பதவியில் இருந்து கொண்டு செயல்படுவது கண்டிக்கத்தக்கது ஒரு கடுமையான வாதத்தை முன்னெடுக்கிறார். இன்னும் வந்து பாஜக எதிர்ப்பில் ஒரு அதிமுக ஒரு ஸ்டாண்டோடு இருக்குது, தேர்தலுக்கு பிறகும் அந்த ஸ்டாண்டில் நிற்போன்ற மாதிரி தான் காட்டுறாங்களா?
இதுவரைக்கும் இவ்வளவு கடுமையாக பேசாத ஜெயக்குமார் பேசியிருக்கிறாருங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஆனால் இது அதிமுகவுடைய ஸ்டாண்டு தான் அப்படின்னு நீங்கள் சொல்ல விரும்பினால், அல்ல நான் அதை எடுத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இது எடப்பாடி வாயிலிருந்து வரணும். தேர்தல் ஆரம்பிச்சதுலேருந்து பிஜேபி கூட்டணி விட்டு விலகினதுலேருந்து அவர் போகிற மேடையிலெல்லாம் நான் நிஜமாகவே விலகிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறார். நம்ம அதை மதிச்சோம், மதிக்கிறோம், அதுதான் நல்லதும் கூட. ஆனால் கடுமையாக விமர்சிக்க வேண்டிய நேரத்தில் கூட, குறைஞ்சபட்ச எதிர்ப்பை காட்ட வேண்டிய நேரத்தில் கூட எடப்பாடி காட்டுறதில்லைன்னு சொல்லிக்கிட்டே வந்தோம். எனக்கு நினைவு சரியா இருந்தால் கடந்த 20 நாட்களில் அவர் ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறார். மத்தியில் யார் ஆட்சியில் இருந்தாலும் நிதி ஒதுக்கீடு விஷயத்தில் மாநிலங்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு தான் இருக்கு அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் அவர் சொன்ன ஒரு விமர்சனம் அதுதான். ஏன்னா இப்போ இருக்கிற பிஜேபிக்கும் மோடிக்கும் அந்த விமர்சனம் பொருந்தும். இப்போ ஜெயக்குமார் சொன்னதா ஒரு 15 வரி படிச்சிங்கல்ல, இதுல 15 வரியோட இன்னொரு 10 வரியை சேர்த்து ஒரு அறிக்கை எடப்பாடி பெயரில் வருவதை தடுப்பது எது? என்னுடைய கேள்வி அங்கேதான் நிற்கும். ஜெயக்குமார் கம்யூனிஸ்டுக்காரர் இல்ல, அவர் அதிமுககாரர் தான். இவ்வளவு வலுவாக எதிர்க்கணும் எதிர்க்கிறாங்களேன்னு சொல்ற நீங்க இந்த கண்டென்ட் ஏன் எடப்பாடி பழனிசாமி இருந்து வரமாட்டேது? என்னுடைய கேள்வி அதுதான். பிரதமர் பதவியில் இருக்கிற ஒரு வலுவான தலைவரை நோக்கி ஒரு கட்சியுடைய பார்வை இதுதான் சொன்னா கட்சி தலைவர் இருந்தது போகணும், புரியுதுங்களா? இப்போ திமுக ஸ்டாலினே மேடை தோறும் பேசுறாரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதுக்கும் ஸ்டாலின் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டு பேருடைய உறுப்பினர் கார்டு ஒண்ணுதான், அந்த வித்தியாசத்தை நான் சொல்ல, ரெண்டு பேருக்கும் ஒரே தகுதி தான் இருக்கு. ஆனால் மோடியை எதிர்த்து ஸ்டாலினே பேசுவதற்கு என்ன அர்த்தம் இருக்கு? அல்லது அவருடைய அமைச்சர்களுக்கு ஒரு அமைச்சர் பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஜெயக்குமார் பேசுவதை அனுமதிக்கிற அதிமுக அந்த தலைவர் பேர்ல ஏன் வர்றதில்லை? அது வராத வரைக்கும் பிஜேபியை பார்த்து எடப்பாடி பயப்படுறாங்க விமர்சனம் உயிரோடு இருந்துகிட்டு தான் இருக்கும்.
2 நாட்களாக கவர்னர் மாளிகை சார்பாக ஒரு குறுஞ்செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அதிகாரப்பூர்வ அழைப்பதில்லை. திருவள்ளுவர் பிறந்த நாள் வைகாசி மாதம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தார். அதனால் 25ஆம் தேதி மே மாதம் அவருடைய பிறந்த நாளை கவர்னர் மாளிகையில் கொண்டாடுவதற்கு நீங்கள் வர வேண்டும் என்று ஒரு குறுஞ்செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு முகவரி மொபைல் எண் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு 69க்கு பிறகு திருவள்ளுவர் பிறந்த நாளை, அதாவது தை மாதம் 2ஆம் நாள் அறிவிக்கப்பட்டு ஒரு பல வருடங்களாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒரு திருவள்ளுவர் திருநாள் கழகம் என்பது அந்த ஏற்படுத்திய இலங்கை தமிழர்கள், அதில் பொறுப்பு வகித்த மறைமலையடிகள், இவங்கெல்லாம் வந்து பல்வேறு கருத்து வேறுபாடுகள் கொண்டிருந்தாலும் அது வந்து திருவள்ளுவர் பிறந்த தினமாக வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம் என்று கொண்டாடப்பட்டது உண்மை. ஆனால் அதற்கப்புறம் ஒரு அரசாங்கம் மாற்றிய பிறகு ஒரு அரசு பொறுப்பில் இருக்கிற கவர்னர் அந்த விழாவை தன்னுடைய மாளிகையில் நடத்துவது என்பது மீண்டும் ஒரு சர்ச்சை. தேர்தல் முடிந்த பிறகு திரும்ப தமிழ்நாட்டு மக்களை சீண்டுகிற ஒரு எண்ணம் எப்படி திரும்ப திரும்ப ரவிக்கு வருகிறது?
அதிகாரப்பூர்வமாக அவர் அறிவிக்கட்டும், நம்ம அதை ஸ்ட்ராங்காக பேசலாம். ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு ஒரு யூகமாக பார்த்தோம்னா, அவருடைய ஷெட்யூல் படி அவருக்கு வேறு சில வேலைப்பளுகள் இருக்குது அப்படின்னால திருவள்ளுவர் தினம் கொண்டாட வேண்டிய நேரத்தில் கொண்டாடாமல் இன்னைக்கு கொண்டாடுறோம்னா தவறு இல்லை. பல நேரங்கள் அது நடந்திருக்கு. சில அந்த சிலைகளுக்கு நினைவிடங்களுக்கு மரியாதை செலுத்துகிற நிகழ்ச்சிகளை தவிர ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியை 4 நாள் தள்ளி 10 நாள் தள்ளி நடத்துறதை பற்றி யாரும் ஆட்சேபிக்க போகிறதில்லை. ஆனால் அதனால தான் சொன்னேன், ஒருவேளை அவர் நடத்த போகிற நிகழ்ச்சி அன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுகிற இன்றைய தினம்தான் திருவள்ளுவர் தினம்னு அவர் அன்னைக்கு ஏதாவது அறிவிச்சாருன்னா அது சேஷ்டைன்னு நம்ம சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அவர் அறிவிச்சாலும் நான் அதிர்ச்சி அடைய மாட்டேன். ஏன்னா அவருடைய கோமாளித்தனங்களின் உச்சமாக அவர் எத்தனையோ பல விஷயங்களை செஞ்சுட்டார். அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு ஆளுநராக தான் செய்ய வேண்டியதிலையும் பல கோமாளித்தனங்களை செஞ்சு உச்சநீதிமன்றத்துடைய கண்டனத்திற்கு ஒரு முறை அல்ல பல முறை ஆளாகிட்டார். அது மசோதாக்களை கிடப்பில் போட்டதிலிருந்து, செந்தில் பாலாஜியை பதவியை நீக்கினதிலிருந்து, பொன்முடியை மீண்டும் அமைச்சராக்க மறுத்தது வரைக்கும் உச்சநீதிமன்றத்தின் கடும் கண்டனத்துக்கு ஆளானவர் தான் இந்த ரவி. தமிழகம்னு சொல்லணும், தமிழ்நாடுன்னு சொல்லாதீங்க, திராவிடம்ங்கிறதே இல்லை இப்படின்னு ஒரு கொள்கை சார்ந்த ஒரு தத்துவார்த்த ரீதியான மோதல்களில் தனக்கென ஒரு பார்வையை வச்சுக்கிட்டு இறங்கின விஷயங்களாகட்டும் அத்தனையிலையும் கோமாளித்தனங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அந்த கோமாளித்தனத்தின் தொடர்ச்சியாகத்தான் நான் அதையும் பார்ப்பனே தவிர இனிமேல் ஆளுநர் ரவியை பற்றி அவ்வளவு சீரியஸாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை.
இல்லை, 10 நாட்களுக்கு முன்பாக மயிலாப்பூரில் அந்த திருவள்ளுவர் கோயில் அங்கே இருக்குது, அந்த இடத்துக்கு போகிறார். அந்த இடத்துல தான் அங்கே இருக்கிற அமைப்பினர் வந்து நீங்கள் இது ஒரு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று வற்புறுத்தியதாக தகவல். அதன் அடிப்படையில் தான் இது கவர்னருடைய அழைப்பதாக இல்லாமல் கவர்னர் மாளிகையில் திருவள்ளுவர் திருநாள் கழகம் வந்து அவங்க வந்து கூப்பிட்டு நடத்துவது போல ஒரு காட்சி.
இல்லை, அந்த நிகழ்ச்சியை நடத்துறதை பற்றி ஆட்சேபனை இல்லை. அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற நாள் தான் திருவள்ளுவர் தினம்னு ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்தால் அது சேஷ்டைன்னு நான் சொன்னேன். மற்றபடி அந்த நிகழ்ச்சி வருஷம் முழுக்க கூட கொண்டாடட்டும், நமக்கு அதை பற்றி எந்த ஆட்சேபனை இல்லை. அதில் சில்மஷமோ விஷமமோ இருந்தால் அதை நம்ம வன்மையாக கண்டிக்கலாம், அப்போது கண்டிக்கலாம்.
ஒரு கவர்னராக இருந்து ஒரு தமிழ்நாட்டை விட்டு போகிற போது ஒரு நன்மதிப்பை பெற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு கிஞ்சித்தும் இல்லை. அப்படி எடுத்துக்கலாமா?
அதுக்கு வாய்ப்பும் இல்லை, அதை பற்றி அவர் கவலைப்படுறதாவும் இல்லை. ஒரு ரொம்ப கொச்சையாக சொன்னால் சில வார்த்தைகளை நான் தவிர்க்கிறது நல்லது. மிக கடுமையான விமர்சனங்கள் நாகரிகமாக சொல்லலாம். அதெல்லாம் வந்த பிறகும் கூட அதை பற்றி ஒரு துளி கூட கவலைப்படாத ஒரு நபர் தான் போகிற போது நல்ல பேர் இருக்கணும்னு நினைப்பாரான்னு எனக்கு பெருத்த சந்தேகம் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ரவியை இனிமேலும் சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதில் எடுத்ததற்கு நன்றி.
நன்றி.